வலையொலி சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிஞர் வணக்கம்.
இது உங்கள் வலையொலி.
நண்பர்களே, இன்றைக்கி ஊடகத்தில் எடுத்து பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா, அதான் யூடியூப் சேனல் அப்படியே லைட்டாக இப்படி தள்ளினாலும் சரி, ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக இருந்தாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஒரு மெசேஜ் வந்தாலும் எது வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேசும் பொருளாக இருப்பவர், அதாவது இருக்கும்போதும் பேசும் பொருளாக இருந்தார், இப்போ வந்து நம்மளை விட்டு பிரிந்த பிறகும் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாக இருக்கிறார் நமது கேப்டன் அவர்கள். இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரஜினி முதல் வடிவேலு வரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வந்து எழுந்து கொண்டே இருக்கின்றன. என்ன காரணம், ஏன் விஜயகாந்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு பவர் அப்படிங்கிறத நம்ம பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த விதத்தில் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பேசணும், நிறைய பேசணும். இன்றைக்கி கேப்டன் இறந்த பிறகு கேப்டனை வைத்து புதிதாக யூடியூப் சேனல் உருவானதை நம்ம பார்த்துருப்போம். எந்த ஒரு யூடியூப் சேனலில் எடுத்தாலும், அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா ப்ளூ சட்டை மாறன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே ஒன் சைடாக பேச மாட்டார். ஆனால் கேப்டனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உருகி நிறைய ட்வீட் போட்டிருந்தார். நிறைய ஒரு விஷயம்லாம் அவரை பாராட்டி பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவரோட மனதிலே கூட கேப்டன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இடம் பிடிச்சிருக்கார் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில இருந்து, ஆஸ்திரேலியாவிலேருந்து, அமெரிக்காவிலேருந்து, எங்கெங்கே இருந்தெல்லாம் வந்து கேப்டன் அவர்களுடைய நினைவிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நினைவஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஏதோ ஒன்று வந்து நம்ம சொல்லணும், ஏன் நம்ம வந்து சேனல் வந்து இது சொல்லலை அப்படிங்கிறது என் மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தினம்தோறும் வந்து பார்த்திங்கன்னா நமது வலையொலி ஊடகத்தில் வந்து கண்டிப்பாக நம்ம கேப்டன் பற்றி பேசி ஆகணும். இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பவத்தை பற்றி நான் பேசணுன்ட்டு இருக்கேன். என் கண் முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை தான் நம்ம கேப்டனை பற்றி வந்து நம்ம பேச போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, கரெக்டாக சொக்கத்தங்கம் இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா உடுமலையில் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து கேப்டன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உடுமலையில் எப்பவுமே ஒரு லாட்ஜ் ஒன்று இருக்கும். அதாவது பழனி செல்கின்ற சாலையோரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறமாக ஒரு லாட்ஜ் ஒன்று இருக்கும். அந்த லாட்ஜ் பேர் கூட கரெக்டாக எனக்கு நினைவில் இல்லை. அந்த கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஷூட்டிங் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களை அழைத்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்வது அவருடைய வழக்கம். அதுபோல் இப்போ வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போது கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அந்த தகவலெல்லாம் வந்துருச்சு. அப்போது வந்து அந்த உடுமலையில் வந்து அந்த ஷூட்டிங் நடக்கும்போது ஒவ்வொரு மாவட்டம் தொகுதி வாரியாக புகைப்படம் எடுப்பதற்காக அழைப்புகள் வந்தது. அப்போது நாங்கள் வந்து போயிருந்தோம். எங்களோட சைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிர்வாகி பழைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு கட்சிக்கெல்லாம் சிதைந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் அந்த கேப்டன் அவர்களோட வந்து பார்த்திங்கன்னா புகைப்படம் எடுப்பதற்காக ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தில் இங்கேருந்து பேருந்து வசதிகளை சரி செய்து இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் பக்கம் அந்த பேருந்தில் வந்து பயணிச்சிருந்தோம் எங்கள் டீம் மட்டும். அது மட்டும் இல்லாமல் கோவை மாவட்டத்தில் ஏகப்பட்ட பேர் போயிருந்தாங்க.
சரி, என்ன ஒரு அளவுக்கு தான் கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே நம்ம போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அங்கே பயங்கரமான ஒரு க்ரௌடு. அது ஞாயிற்றுக்கிழமை அந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா கே பாக்யராஜ் அவர்கள்கிட்ட அவர் பர்மிஷன் வாங்கிட்டு, அண்ணே இந்த மாதிரி என்னோடய ரசிகர்களோட புகைப்படம் எடுக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை நாள் மட்டும் எனக்கு கண்டிப்பாக லீவ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் வந்து ப்ரொடியூசர் கிட்ட பர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, இந்த நிகழ்வு வந்து எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் போய் அங்கே போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா லைனாக நின்றுருக்காங்க. எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து போய் நிற்கும்போது நானும் நாகராஜன் என்னோட நண்பர்கள் இருக்காங்க, அப்புறம் நிறைய பேரெல்லாம் இருக்காங்க. போய் நிற்கும்போது பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி இருக்கும். ஆனால் அந்த ஒன்றரை மணியில் போய் நான் நிற்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பின்னாடி நாங்கள் வந்து நிற்கிறோம். அந்த ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது மாடியில் தான் கேப்டன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா புகைப்படம் எடுத்துகிட்டு இருக்கார், எல்லோரும் கூட நின்று புகைப்படம் எடுத்துகிட்டு இருக்காரு. அப்போது அந்த ஹோட்டலுடைய வடிவம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்திங்கன்னா அந்த ரவுண்டு வடிவில் இருக்கும். அந்த ரவுண்டு வடிவில் வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு லைனாக இப்படி வட்ட வடிவில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு சுற்றுகளாக ரவுண்ட் அடித்து அந்த படிக்கட்டில் இப்படி ஒரு பக்கம் ஏறி போகணும், இன்னொரு பக்கம் இறங்கு வழியாக இருக்கும். அந்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து நாங்கள் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீம் அப்படியே யார் யாரெல்லாம் எப்படி வந்தோம். ஏன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து நம்மளுக்கு அனுப்பும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்ஃபியூஷனாக இருக்கும் இல்லைங்களா, எந்த ஏரியாலேருந்து வந்தாங்கன்னு தெரியாது அப்படிங்கிறாங்க. அந்த ஏரியா வாரியாக யார் அந்த குழு வாரியாக, அதாவது ஒருத்தரோட ஃபோட்டோ பார்த்துட்டாங்க அந்த குழுவில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு பிளானிங் எல்லாம் பண்ணி மிகவும் கண்டு ஒரு வியந்த ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேப்டனை நம்ம வந்து ஏன்னா அவர் இருக்கிறது செகண்ட் ஃப்ளோரு, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து தான் ரவுண்டாக அப்படியே பாம்பு மாதிரி அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு அப்படியே ஒரு ரவுண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்து வேலை மேலே போகிறோம். ஆனால் ரொம்ப நேரம் நிற்கல, சர்ரு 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 சர்ருன்னு உங்களுக்கு வந்து கூட்டம் வந்து போயிட்டே இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து அப்படியே கேப்டனை ப பக்கத்தில் நெருங்க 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 வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து கரெக்டாக ஒரு நாலு மணி இருக்கும். நான் பக்கத்தில் போகும்போது அவர் அந்த இடத்துல புகைப்படம் எடுப்பது தெரியும். அப்போ அந்த பார்த்து நான் வியந்த இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து நிற்பாங்க. லெஃப்ட் சைடு ஒருத்தர், ரைட் சைடு ஒருத்தர், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு பேர் தான் அலௌடு. ஜோடியாக போய் யார் உங்களுக்கு தேவையோ அவங்க கூட வந்து நீங்கள் இன்னொருத்தர் நண்பரை கூப்பிட்டு போய் நீங்கள் அருகில் வந்து கேப்டன் அருகில் நின்றுக்கலாம். நான் வந்து வலதுபுறமாக நின்றிருந்தேன், என்னோடய நண்பன் வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறமாக நாகராஜங்கர் நின்றுருந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து அந்த ஃபோட்டோஸ் எடுக்கும்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, அழகு இப்படி இந்த பக்கம் ஒரு ஷோல்டர் பிடிச்சி இந்த பக்கம் இருக்கக்கூடிய நபரோட ஷோல்டர் பிடிச்சி அப்படி இப்படி தாவி பிடிச்சி அப்படியே இப்படி நின்று ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறாரு. அந்த புகைப்படம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட காலையில் ஒம்பது மணியிலிருந்து நான் நின்று எனக்கு பின்னாடி எங்களுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இன்னொரு ஐநூறு ஆயிரம் பேர் இருக்காங்க. அவ்வளோ ஒரு கூட்டம். அதுக்கப்புறம் எவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு தெரியல. நாங்கள் புகைப்படம் எடுத்துகிட்டு நான் வந்து கிளம்பி போயாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களை எந்த அளவுக்கு அரவணைச்சாரோ இந்த புகைப்படம் எடுக்கும்போதோ அதே போல் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் கூட ஒவ்வொரு நிமிடம் கூட சலிக்காமல் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஃபோட்டோ வந்து இப்படி ஷோல்டர் இப்படி கை கொடுத்து இப்படி தோள் மேலே இப்படி கை போட்டு இப்படி சிரித்து புகைப்படம் எடுத்ததும் இல்லாமல் இன்னொரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த புகைப்படம் எடுத்துகிட்டு செல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்பிள்ஸ் இருக்கும். அந்த ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார் ஹோட்டலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பல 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 பலன்னு அந்த மார்பிள்ஸில் டைல்ஸ் எல்லாம் ஒட்டியிருப்பாங்க. அப்போ அந்த டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி மாதிரி இருக்கும். அப்போ நம்ம நண்பர்கள்லாம் தெரியுமில்ல, அதிகமாக அந்த அந்த மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்க மாட்டாங்க. அப்போது ஒவ்வொருத்தரிடமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு புகைப்படம் எடுத்த உடனே பார்த்திங்கன்னா அந்த பார்த்து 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 அப்படிம்பாரு. ஏன் அப்படின்னா அந்த வலிக்கு விட்டுரும். அந்த சில பேர் அந்த செப்பல் வந்து பார்த்திங்கன்னா கிரிப் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் கூட்டமும் வந்து பார்த்திங்கன்னா புகைப்படம் எடுத்துன்னா பார்த்து போங்க பார்த்து போங்க அப்படிம்பாரு. உண்மையம்மா அவர் சொல்லும்போது அவரோட ஆள் மனதில் இருந்து தான் அந்த வார்த்தைகள் வந்துச்சு, பார்த்து போங்க பார்த்து போங்க அப்படிங்கிறது. எங்கள் கூட்ட சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையுமே அவர் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து போங்க, கீழே பார்த்து போங்க, மெதுவாக போங்கன்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லியிருக்காரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மத்தியான சாப்பாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் தான் டைம் எடுத்திருக்காரு. ஏன்னா ரசிகர்கள் நிற்கிறாங்க, அவங்கள காக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பத்து நிமிடம் மட்டுமே சாப்பிட்டுட்டு உடனே வருவார். அப்புறம் ரெஸ்ட் ரூமுக்கு போவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா போன உடனே வந்து அப்படியே லைட்டாக டச் பண்ணிட்டு வந்து அப்படியே நின்றுக்குவார். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இப்படி போய் பக்கத்தில் போய் நின்று நம்மளை இப்படி அணைக்கும் போது நம்ம உடம்பு போயிட்டு அவர்கிட்ட அந்த டச் ஆச்சு. அப்போ வந்து அந்த உடம்பு இருக்கு பாருங்க, அந்த கல் மாதிரி இருக்கும். ஆள் அப்படியே நல்லா வெயிட்டு, அப்படியே பாடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கல் மாதிரி ஸ்ட்ராங்காக நல்லா ஹைட்டாக இருப்பார். நல்லா கருப்பாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருப்பார். அந்த ஸ்மைல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ செம்மையாக இருக்கும். அவரெல்லாம் உண்மையாமே எங்களை இப்படி தொட்டது, நம்ம தோள்களை தொட்டு தழுவியதெல்லாம் உண்மையாமே மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன் இதை நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, உண்மையாகவே ஏதாவது ஒரு நடிகர்கள் இப்படி செய்வாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மையாமே இருக்காது. ஆனால் இப்போவாவது வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் புகைப்படம் எடுக்கிறாங்க, ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா இப்போ அரசியலுக்கு வர்றாங்க, அதுக்காக எடுக்கிறாங்க. ஆனால் அப்போவே வந்து பார்த்திங்கன்னா அரசியலுக்கு வருவதற்கு முன்னதாகவே எங்கே வந்து பார்த்திங்கன்னா படப்பிடிப்பு இருக்கிறதோ அங்கே எல்லாமே ரசிகர்களுடன் பொதுமக்கள் ஏதாவது கேட்டாலும் அவங்க அவருடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்வது கேப்டனுடைய வழக்கமாகவே இருந்திருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கேருந்து போன ஒரு பல பேரெல்லாம் போய் எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கேப்டனுடைய புகைப்படம் தான் இருக்கும். எங்களுக்கு கரெக்டாக ஒரு வாரத்தில் அந்த புகைப்படம் வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் காசு வாங்காமல் அந்த புகைப்படம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்துச்சு. அதுக்கு எல்லாமே கேப்டன் தான் என்ன பண்ணியிருக்காரு, பணம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மனிதருக்கு ஒரு நம்மளை விட்டு போகும்போது கண்டிப்பாக எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் வந்து சொல்ல வந்தேன். இந்த அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நெகிழ வைத்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டவும் அதை அரவணைச்சு, அதாவது ஒரு சலிப்பு தட்டாமல் சிரித்த முகத்தோட அவ்வளோ அழகாக நம்ம வந்து ரசிகர்கள் வந்து பார்த்துக்கிட்டாங்க. இது வந்து வேறு ஏதாவது ஒரு நடிகர்கள் இப்படி செய்ய முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிந்த இந்த ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக நண்பர்களே, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இப்போது வடிவேல் பற்றி பேச வேண்டியது இருக்குது. சூர்யா அவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு நாடகம் ஆடினார், அழுக அழுத மாதிரி நடித்தாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதமாக பேசுகிறாங்க. தொடர்ந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரை பற்றியும் வந்து கேப்டன் மூலமாக வளர்ந்தவர்கள் யார், கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்தி விட்ட அந்த நடிகர் கேப்டனுக்கு எதிராக திரும்பியதனுடைய காரணமெல்லாம் என்ன, அவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.